ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number 1 travel brand.
Okay, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show.
இந்தியால பலரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் சட்டமன்ற தேர்தல் முடிவுகளும் பல தொகுதிகளோட இடைத்தேர்தல் முடிவுகளும் இன்னைக்கு காலையில வெளியாக ஆரம்பிச்சிருக்கு.
ம்.
மகாராஷ்டிராவை பார்த்துடலாம். மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் 288 தொகுதிகள் ஒரே கட்டமாக தேர்தல் நடத்தி முடிச்சாங்க. அமோகமாக பாஜக கூட்டணி, மகாயுதி கூட்டணி வந்து வெற்றி பெற்றுருக்காங்க.
ம்.
230 தொகுதி.
முன்னிலையில இருக்காங்க.
ஆமா, கிட்டத்தட்ட 4:30 மணி நிலவரம்.
ம். ம்.
ஒரு 7 மணிக்கு தான் வந்து இன்னும் தெளிவாக தெரியும்.
ம்.
இப்போ கிட்டத்தட்ட எதிர்கட்சியை பார்க்குறப்ப காங்கிரஸ் அவங்க தான் வந்து உண்மையான சிவசேனானாங்க, அவங்க தான் உண்மையான தேசியவாத காங்கிரஸ்ன்னாங்க.
ம்.
காங்கிரஸ் அவங்க உண்மையாக தான் இருக்காங்க, அது மட்டும் உடையில.
ம். <laughs> உடையலனாலும் அங்கருந்து போன தலைவர்கள் தான் இப்ப பல கட்சியிலயும் இருக்காங்கல்ல. அதனால வந்து அவங்களுக்கும் பெரிய சர்க்கிள் தான். ஓவராலா வந்து 148 இடங்கள்ல பிஜேபி நின்னாங்க. அதுல கிட்டத்தட்ட 133 இடங்கள்ல இப்போதைக்கு லீடிங்ல இருக்காங்க. ஒரு 15 தொகுதியில தான் சறுக்கி இருக்காங்க பாஜக. அதுவே வந்து காங்கிரஸ் எடுத்துக்கிட்டோம்னா 103 தொகுதியில் நின்னாங்க. இப்ப 19 இடங்கள்ல மட்டும்தான் லீடிங்ல இருக்காங்க. இந்த 3 பேரையும் சேர்த்து கூட்டினா கூட அந்த 53 இடங்கள் தான் வராங்க எதிர்கட்சி கூட்டணி. அதை சேர்த்து கூட்டினா கூட ஷிண்டே சேனாவை பீட் பண்ண முடியல. ஏன்னா அவங்க 55 தொகுதிகளில் லீடிங்ல போயிட்டு இருக்காங்க, 80ல போட்டிட்டு. ஸோ இந்த ரெண்டுமே சிவசேனா, தேசியவாத காங்கிரஸ் ரெண்டும் உடஞ்சதுக்கு அப்புறம் நடந்த முதல் அந்த சட்டமன்ற தேர்தல். இதுல நாங்க தான் உண்மையான அணி அப்படிங்கிறத அஜித் பவாரும் கிளைம் பண்றாரு, இந்த பக்கம் ஷிண்டேவும் கிளைம் பண்றாரு. ஸோ உத்தவ் தாக்கரேவும் சரத் பவாரும் ரொம்ப அப்செட்ல தான் இருக்காங்க.
ஏன்னா உத்தவ் தாக்கரே என்ன சொன்னாருன்னா, எங்க அப்பாவால் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி இது, அவருடைய வாரிசு நானு, இங்க இருக்கிற ஒவ்வொரு மராத்தையும் நிச்சயம் சிண்டேனி ஏத்துக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு எதிர்கட்சி ஃபுல்லாவே மக்கள் பிரச்சனையை பத்தி பிரச்சாரங்களை வந்து பேசாம என் கட்சியை உடைச்சிட்டாங்க, கட்சியை உடைச்சிட்டாங்க, நாங்க தான் உண்மையான கட்சிங்க தான் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
ஆனா பிஜேபி என்ன பண்ணாங்கன்னா, இப்ப சட்டமன்ற தேர்தல் அறிவிக்கப்படுறதுக்கு சில மாதங்களுக்கு முன்னாடி சுமார் 2 கோடி பெண்களுக்கு 1500 ரூபாய் அந்த மகளிர் உரிமை தொகையை கொடுக்குற மாதிரி வந்து கொடுத்தாங்க. அதனால எடுபட்டிருக்குன்னு வந்து சொல்றாங்க.
ம்.
இன்னொரு பக்கம் என்னன்னா, பிஜேபி கூட்டணியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சுமூகமாக அந்த வேட்பாளர் தேர்வு இருந்தது, கூட்டணியுமே இருந்தது. ஆனா இந்த சைடு காங்கிரஸ் சைடு வந்து பாக்குறப்ப உத்தவ் தாக்கரே ஒரு வாரம் போய் ஹால்ட்டு போட்டிருந்தாரு டெல்லியில, என்னை சிஎம் வேட்பாளர் அறிவிங்கன்னாரு.
ம்.
அப்புறம் இங்க வந்து யாரை வச்சாலும் ஓகே அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த வேட்புமனு கடைசி வரைக்கும் இழுத்தடிச்சுக்கிட்டு இருந்தாங்க யார் வேட்பாளருங்கிறதுனால.
ம்.
இது எல்லாமே சொதப்பிடுச்சுங்கிறதான் தெரியுது.
ம்.
ஓகே, அடுத்து ஜார்க்கண்டை பார்ப்போம்.
ஆமா, ஜார்க்கண்ட்ல வந்து Hemant Soren மூன்றாவது முறையாக முதல்வரா திரும்ப பதவி ஏற்க போறாரு. அங்க வந்து இந்த இந்தியா கூட்டணி அங்க சக்சஸ்ஃபுல்லா வந்து ஜெயிச்சிருக்காங்க. 56 தொகுதிகள், 81ல 56 தொகுதிகள் இந்தியா கூட்டணி வசம் இருக்கு. என்டிஏ வந்து 24 தொகுதிகள்ல லீடிங்ல இருக்காங்க. இதுல ஹேமந்த் சோரனோட அந்த கட்சி 33 இடங்கள்ல வந்து முன்னிலை வகிக்கிறாங்க. காங்கிரஸ் ஒரு 17 இடம். இதுல என்னன்னா தேஜஸ்வி யாதவ் பிரச்சாரம்லாம் பண்ணிட்டு தராங்க ஆர்ஜேடி அந்த ராஷ்டிரிய ஜனதா தளம்க்கு. அவங்க 6 தொகுதிகளில் போட்டிட்டு 5 இடங்கள்ல இப்ப வெற்றி வாய்ப்பை நெருங்கிட்டாங்க. ஸோ அவங்களுக்கும் அது சக்சஸ்ஃபுல்லான ஒரு தேர்தலாக மாறி இருக்கு. ஆனால் பிஜேபி அங்கேருந்து வந்து இன்னொரு சோரன், சம்பாய் சோரன் அவரெல்லாம் இங்கே கூட்டிட்டு வந்தாங்க. இருந்தா கூட அது வந்து ஒர்க் அவுட் ஆகலை. அங்கேயுமே இந்த மகளிர் உரிமை தொகை அது வந்து 1000 ரூபாய் மாதம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த தேர்தல் அறிவிக்கிற சில நாளுக்கு முன்னாடியே டிசம்பர்ல இருந்து உங்களுக்கு 2500 ரூபா வரும் அப்படிங்கிறத அரசாணையே வெளியிட்டாங்க. ஸோ ஹேமந்த் சோரனுக்கு அங்க அதுவுமே கை கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க.
முதல்ல 2 எலெக்ஷன்லயுமே இந்த மகளிர் உரிமை தொகைங்கிறது கை கொடுத்துருக்கு.
பெண்கள் வாக்குகள்
இதை வந்து ஆரம்பிச்சு வச்சது திமுக கவர்மெண்ட்.
டிஎம்கே. ம்.
சரி, ஓகே. அதே மாதிரி இடைத்தேர்தல்கள் 2 மக்களவை இடைத்தேர்தல் நடந்தது. அதே மாதிரி 48 தொகுதிகளுக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல் நடந்தது.
ம்.
முக்கியமான இடைத்தேர்தலாக பார்க்கப்பட்டது வயநாடு.
ம்.
ஏன்னா வயநாட்டுல வந்து போட்டியிட்டாரு rahulgandhi, ரேபரேலிலையும் வந்து போட்டியிட்டாரு. ரெண்டுல தான் ஒண்ணுச்சு வச்சுக்க வேண்டிய சூழல். வயநாடை வந்து விட்டு கொடுத்தாரு, தன்னோட ரேபரேலி வந்து வச்சுக்கிட்டாரு. இப்போ வயநாட்டுல யார் போட்டியிட போறாங்கிறப்பதான் வந்து Priyanka Gandhi காங்கிரஸோடைய பொதுச் செயலாளர் இருக்காங்க, அவங்களே வந்து போட்டியிட்டாங்க. போன டைம் வந்து rahulgandhi கூட 3,62,000 வாக்குகள் தான் வாங்கியிருந்தாங்க.
ம்.
பட் Priyanka Gandhi 4 லட்சம் வாக்குகளுக்கு வித்தியாசத்தை நான் சொல்றேன், வித்தியாசம் மட்டுமே 4 லட்சத்துக்கு மேல வந்து போய்கிட்டு ஒரு அமோகமான வெற்றி தான்.
ம்.
இன்னைக்கு வெற்றி பெறுறாங்க, சர்டிபிகேட் வாங்குறாங்க, திங்கட்கிழமை நாடாளுமன்றத்துல போய் பதவி ஏத்துக்கிட்டு பேச போறாங்கிறது தெரியுது.
ம். ஆமா.
அதே மாதிரி சட்டமன்ற இடைத்தேர்தல்கள்.
அதே இன்னொரு மக்களவை தொகுதி மகாராஷ்டிரால இருக்கு. அதுல வந்து பிஜேபி லீடிங்ல இருக்காங்க. இன்னொரு பக்கம் அந்த சட்டமன்ற தொகுதிகள் அதுல வந்தோம்னா மெயினா ஃபோக்கஸ் பண்ணது எல்லாருமே அந்த 9 இடைத்தேர்தல் இதுல நடந்தது யூபியில. அதுல 7ல பிஜேபி கூட்டணி வந்து ஜெயிச்சிருக்காங்க. 2 வந்து சமாஜ்வாடிக்கு போயிருக்கு. ஒரு பிரஸ்டீஜ் இஷ்யூவா தான் பார்த்தாரு யோகி ஆதித்யநாத். ஏன்னா லோக்சபா எலெக்ஷன்ல ஒரு பெரிய செட்பேக் இருந்தது. அதனால வந்து இதுல எப்படியாவது ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப 7 தொகுதிகள் அவங்க பக்கம் போயிடுச்சு. திரிணாமுல் காங்கிரஸ் 6 தொகுதிகளையும் மேற்கு வங்கத்துல அவங்க வந்து ஜெயிச்சிருக்காங்க. இதை தாண்டி காங்கிரஸ் வந்து ஒரு 9 இடங்கள்ல ஓவராலா அந்த 48ல அவங்களுக்கு 9 வந்து கிடைச்சிருக்கு.
ஆமா, கர்நாடகால 3க்கு 3க்கு வந்து ஜெயிச்சிருக்காங்க.
ம்.
இந்த மாதிரி இடைத்தேர்தல் நடந்தாலே இந்த ஆளுங்கட்சி வெற்றி பெறுவாங்கிறது காலகாலமா தெரிஞ்சதுதான். அந்த மாதிரிதான் சட்டமன்ற இடைத்தேர்தல் முடிவுகள் வந்து அமைஞ்சிருக்கு.
ஆமா, பஞ்சாப்ல கூட ஆம் ஆத்மி 2 தொகுதிகளை ஜெயிச்சிருக்காங்க. ஸோ எல்லாம் வந்து முடிஞ்சிருந்தாலும் மகாராஷ்டிரா அந்த மும்பை இருக்கிற இடத்த நாங்கள் வந்து வர்த்தக தலைநகர் இருக்க இடத்த கேப்சர் பண்ணிட்டோங்கிறதுல பிஜேபி ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்காங்க.
ஆமா, இருந்தா கூட இம்பர்ஃபெக்ட் ஷோல மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் அப்புறம் மற்றும் இடைத்தேர்தல் முடிவுகளை மேலோட்டமா தான் பேசியிருக்கோம். இன்னும் இன்டெப்தா இம்பர்ஃபெக்ட் ஷோ ஸ்பெஷல்ல அடுத்த ஒரு வீடியோக்கள் வந்து வெளியாகும், நிச்சயம் அதை வந்து பாருங்க.
ம்.
அடுத்த செய்திக்கு போலாம். ஆனா பாத்தியா வரும், ஏதாவது சட்டமன்ற தேர்தல் நடந்தனா போதும், பிரதமர் மோடி அங்க போய் ரோட் ஷோலாம் பண்ணிக்கிட்டு இருப்பாரு.
ம்.
இப்போ ட்ரெண்டே மாறி போயிருச்சு.
இப்ப
வரவேணாம் வரவேணாங்கன்னா ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்க. அவரோட மவுஸ் குறையுதாங்கிற ஒரு கேள்வியுமே இருக்கு பிஜேபி ஜெயிச்சா கூட.
ஆமா, அவரை வந்து ஃபேஸை காட்ட வேணாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப லிமிட்டடா தான் பிரச்சாரத்துக்கே கூப்பிட்டுருந்தாங்க. 2 இதுலயுமே மகாராஷ்டிரால கம்மியா தான் வந்தாரு. இன்னைக்கு ஜெயிச்சிருக்காங்க.
ரோட் ஷோவும் பண்ணலன்னு நினைக்கிறேன் மகாராஷ்டிரால.
பண்ணல. இருந்தாலும் ஃபட்னாவிஸ் வந்து அவங்க 2 பேரும் சேர்ந்து தான் மோடியும் அமித்ஷாவுக்கும் தான் இந்த வெற்றி, அவங்க பண்ணதான் இந்த வெற்றி காரணம்லாம் சொல்லியிருக்காரு.
ஆமா, அமித்ஷா கூட்டணி கட்சி தலைவர்களும் வாழ்த்தெல்லாம் சொல்லியிருக்காரு.
ம்.
சரி, பிரதமர் மோடிக்கு வருவோம். அவர் வந்து கயானால இருக்காரு.
ம்.
இப்ப என்னன்னா, கனடால ஹர்தீப் சிங் நிஜார் அதோட கொலைக்கும் இந்திய அரசாங்கத்துக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்லி தொடர்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. கனடா ஊடகத்துல அண்மையில் என்ன செய்தி வெளியாச்சுன்னா, பிரதமர் மோடிக்கும் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கும் பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவலுக்கும் தொடர்பு இருக்கிற மாதிரி செய்தியெல்லாம் வெளியிட்டு இருந்தாங்க. கனடா அரசு அதை முற்றிலும் மறுத்துருக்காங்க.
ம்.
ஹர்தீப் சிங் நிஜார் அந்த கொலைக்கும் பிரதமர் மோடிக்கும் இவர் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கும் அஜித் தோவலுக்கும் எந்த விதமான தொடர்புமே கிடையாது, அந்த மாதிரி ஆதாரபூர்வ தகவல் நாங்க வெளியிடவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்திரிகை கண்டனமும் தெரிவிச்சிருக்காங்க.
ம்ஹும்.
கொஞ்சம் சாஃப்ட் டோன்ல இறங்குறாங்களோங்கிற ஒரு கன்சர்ன் இருக்கு.
ஆனா இதுக்கு முன்னாடி அமித்ஷாக்கு தொடர்பு இருக்குன்னு அவங்க கனடா அரசு சார்புல சிலர் வந்து பேசிட்டு இருந்தாங்க.
அதுக்கு மறுப்பெல்லாம் தெரிவிக்கல.
ம். ஓகே. சரி. அவங்க வந்து இந்த பிரச்சனை அடுத்த லெவலுக்கு போகும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இன்னொரு பக்கம் வந்து கயானால அந்த ஸ்பெஷல் பார்லிமெண்ட் செஷன்ல பேசியிருந்தாரு பிரதமர் மோடி. அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்தியா எப்பவுமே பிற நாட்டோட வளங்களை வந்து அபகரிக்கணும்னு நினைச்சதே கிடையாது. அதே மாதிரி தன்னோட எல்லையை விரிவாக்கணுங்கிற எண்ணமும் எப்பவுமே இருந்தது கிடையாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அது உண்மைதான். நம்ம கடந்த காலங்கள்ல இருந்து ரொம்ப கரெக்டா தான் அந்த விஷயத்துலலாம் இருந்துட்டு இருப்போம்.
ஆமா.
ஆனா வந்து இன்னொருத்தர் அடுத்த எல்லையை அபகரிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்காரு. யாருன்னா புதின். புதின் வந்து உக்ரைன்ல பல இடங்களையும் ஆக்கிரமிச்சிடணுங்கிறது அவரோட திட்டமா இருக்கு. இப்ப என்ன பண்ணியிருக்காரு புதின் அப்படின்னா, பிரிட்டனும் அமெரிக்காவும் நிறைய ஆயுதங்கள் கொடுத்து நீங்க உதவி பண்றீங்க, இந்த உதவி தொடர்ந்துகிட்டே இருந்துச்சுன்னா உங்களோட ஆர்மி பேஸ்ல நாங்க அட்டாக் பண்ணுவோம்னு ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்காரு ரெண்டு நாடுகளுக்கும், பிரிட்டனுக்கும் அமெரிக்காவுக்கும்.
இன்னொரு ஜனவரி 20 வரைக்கும் அப்படியே போச்சுன்னா பிரச்சனை முடிஞ்சிரும்.
ம்.
இல்ல ஏதாவது நாடு மாறி மாறி அடிச்சுக்கிட்டாங்கன்னா பெரிய வாரம் மாறிடும்.
ம்.
பாப்போம் என்ன பண்ண போறாங்கன்னு. அந்தமான் அண்ட் நிக்கோபார்ல குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாயிருக்கு. அது புயலா மாறும்லாம் சொல்றாங்க.
ம்.
இதனால தமிழ்நாட்டுல அந்த வடமேற்கு பகுதியில் அதிகமான மழை இருக்குங்கிறாங்க. நவம்பர் 25லிருந்து 28 வரைக்கும் கனமழை பல மாவட்டங்கள்ல பெய்யும் அப்படின்றாங்க. முக்கியமா மத்திய மாவட்டம், அதே மாதிரி தெற்குல இருக்கிற மாவட்டங்கள்.
ம்.
அதே மாதிரி சென்னைக்கு நவம்பர் 27ஆம் தேதி கனமழை பெய்யுங்கிறதையும் சொல்லியிருக்காங்க வானிலை ஆய்வு மையம். முன்னாடியே எல்லாம் பிளான் பண்ணிக்கோங்க.
ம். எல்லாரும் சேஃபா இருந்துக்கணும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, புயல். நாங்க வந்து புயலை கிளப்புவோம் 2026லன்னு வந்து நாம் தமிழரோட ஒருங்கிணைப்பாளர் சீமான் சொல்லிட்டு இருக்காரு. அவர் சொல்றாரு. ஆனா அவரு கிளப்போன்றாரு. சில பேர் கிளம்பி போயிட்டு இருக்காங்கல்ல கட்சியில இருந்து. நம்ம இவ்வளவு நாள் என்ன நினைச்சிட்டோம், அண்ணன் வந்து ரொம்ப சர்வாதிகாரியா பேசுறாரு அப்படின்லாம் சொல்லிட்டு தான் வெளியே வராங்க.
நிறைய பேர் கிண்டல்லாம் பண்ணியிருந்தாங்க, ஆளே இல்லாத கடையில அண்ணன் டீ ஆத்திக்கிட்டு இருக்காருன்னு.
நம்ம வந்து அப்படி தப்பா நினைச்சிட்டு இருந்திருக்கோம். அவர் வந்து அண்ணனோட செயல்பாடுகள் பிடிக்காம தான் எல்லாம் வெளியேற்றிட்டு இருக்காங்கன்ட்டு. இப்பதான் உண்மையான காரணத்தை சீமானே வந்து சொல்லியிருக்காரு.
என் கட்சி கலைக்க போறாரா?
இல்ல இல்ல, நேத்து கூட வந்து கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் ராமச்சந்திரன் உட்பட அந்த வடக்கு மாவட்டத்தில் உள்ள எல்லா நிர்வாகிகளும் கூண்டோட விலகி இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு கேள்வி கேட்டாங்க அவங்கள்ட்ட, இந்த மாதிரி போயிட்டே இருக்காங்களே, மாற்றுக் கட்சிகளுக்கு போயிட்டே இருக்காங்களே அப்படின்னோடனே, நாங்க தான் தம்பி அனுப்பி வைக்கிறோம், எல்லாம் அங்க போய் உளவு பார்ப்பாங்க, எங்களுக்கு ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு.
ஏற்கனவே ஸ்லீப்பர் செல் ஞாபகம் இருக்கா?
ஆமா ஆமா.
தினகரன், நாங்க வேற ஸ்லீப்பர் செல் வச்சிருக்கோம் அதிமுகக்குள்ளார, அவங்க தகுந்த நேரத்துல வெகுந்தெழுவாங்க, வெடிச்செழுவாங்கலாம் சொல்லிட்டு இருந்தாரு. கடைசியில அவர் ஸ்லீப்பர் செல்லுக்கு போயிட்டாப்புல.
ம்.
இப்ப எங்க இருக்காருன்னு இதுல ஆள் அட்ரஸே இல்ல.
அவரே ஸ்லீப் மோட்ல இருக்காருன்னு நினைக்கிறேன். ரொம்ப நாளா வெளியே காணோம். ஆனா அண்ணன் வந்து இப்படி ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம்
அண்ணனுக்கு பேச சொல்லியா தரணும்.
ஸ்லீப்பர் செல்லுன்னு சொல்லிட்டு சிரிச்சாரு. நம்மளே சரி சொல்லிக்குவோம் அப்படிங்கிற மாதிரிதான் அவரே சொன்னாரு. இன்னொரு பக்கம் விஜய் தவெக மாநாடு வந்து வி சாலையில நடந்தது. அங்க மாநாட்டு திடலுக்கு அந்த நிலம் கொடுத்த விவசாயிகளுக்கு இன்னைக்கு பனையூர்ல உள்ள தலைமை அலுவலகத்துல விருந்தெல்லாம் வச்சிருக்காரு. அதுவும் வந்து இன்னைக்கு நடந்து முடிஞ்சிருக்கு.
திமுகவுடைய எம்பிக்கள் கூட்டம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில நேற்று நடந்தது. இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருக்காரு.
ம்.
தமிழ்நாட்டுக்கான நிதியை நீங்க வந்து சவுண்ட் விட்டு கேட்கணும் நாடாளுமன்றத்துல.
ம்.
16ஆம் நிதிக்குழு வேற வந்துட்டு வந்து கிளம்பியிருக்காங்க.
ம்.
நமக்கான உரிமையை வந்து கேட்கணும். அதே மாதிரி சில மசோதாக்கள் என்னென்ன மாதிரி பேசணும் நிலைப்பாடு எடுத்துருக்கிறதா வந்து சொல்றாங்க.
ஓகே.
எல்லாரும் ஃப்ளைட்டை பிடிச்சி கிளம்புறாங்க நாளைக்கு 40 பேரும்.
ம். ம். ஆமா, டெல்லிக்கு போறாங்க. இன்னொரு பக்கம் வந்து திமுக எம்பி கனிமொழி அவங்களுக்கு வந்து பாராட்டெல்லாம் தெரிவிச்சிருக்காரு. அதுவும் என்ன சொல்றாருன்னா, அவங்க பாசத்துல கனிமொழி, அதுவே நம்ம உரிமைகளுக்காக குரல் கொடுக்கும்போது கர்ஜனை மொழி அப்படின்லாம் பாராட்டியிருக்காரு. ஸோ பாராட்டெல்லாம் வாங்கிட்டு அங்க கிளம்பியிருக்காங்கல்ல டெல்லிக்கு.
இதுதான் எதிர்கட்சி விமர்சனம் பண்ணார் எடப்பாடி பழனிசாமி.
ம்.
நிறைய அமைச்சர்கள் இருக்காங்க, ஆனா பாருங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய பையனை மட்டும் தான் பாராட்டிட்டே இருப்பாரு அப்படின்னு. உடனே உதயநிதி ஸ்டாலின் என்ன சொன்னாரு, என்னை மட்டும் பாராட்டுறது இல்ல, முதலமைச்சர் நிறைய பேரை பாராட்டுறாரு அப்படின்னாங்க.
இப்ப ம்.
இப்ப எம்பி கனிமொழி மட்டும் தனியா பாராட்டுறாரா?
ம்.
சரி, ஓகே.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து கே பாலகிருஷ்ணன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர், அவர் திண்டுக்கல்ல பேசுறப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுகவோ அதிமுகவோ இனிமேல் யார் ஆட்சி அமைக்கணும்னாலும் கூட்டணி கட்சி தயவு இல்லாம ஆட்சி அமைக்க முடியாதுங்கிறத சொல்லியிருக்காரு.
ம். ஓஹோ! ம். நாங்க இல்லாம நீங்க ஆட்சி அமைக்க முடியாதுன்னு சவால் விடுறாரு போல உள்ள இருந்து. ம்.
இல்ல கருத்தா சொல்றாரு, அத சவாலாம் விட்ட மாதிரி தெரியல.
சொல்றாரு.
அது கம்யூனிஸ்ட் ஏப்பா சவாலாம் விடுவாங்களா அவங்க?
இல்ல இப்படி சொல்லியிருக்காரே அப்படிங்கிறது.
கருத்தை சொல்றாங்க, அவ்வளவுதான்.
ம்.
ஒரு சந்தோஷமான செய்தி, Navjot Singh Sidhu, இவர் வந்து முன்னாள் கிரிக்கெட் வீரர்.
ம்.
இவருடைய மனைவிக்கு வந்து 4th stage மார்பக புற்றுநோய் வந்துடுச்சு. இங்க இந்தியாவில பார்க்காத டாக்டர் கிடையாது. அவருடைய நண்பர் அமெரிக்கால ஒரு கேன்சர் ஸ்பெஷலிஸ்ட் தானா, அவர்கிட்ட கன்சல்ட் பண்ணப்பையும் இன்னும் சில நாட்கள் தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்க.
ம்ஹும்.
இருந்தா கூட மனம் தளராம கேன்சருக்கு எதிராக போராடி இருக்காங்க. அப்புறம் நிறைய பேர் சொன்னதை கேட்டு ஏதாவது சாப்பிட்டா பித்தம் தெளியுங்கிற மாதிரி வந்து போராடி இருக்காங்க. மன உறுதியோடு வந்து போராடி இருக்காங்க.
ம்ஹும்.
இப்ப என்னன்னா அந்த வேம்பு இலைகள், எலும்புச்சை, சில நாட்கள் வந்து சர்க்கரையை கம்மி பண்ணி சாப்பிட்றது, மாவுச்சத்து வந்து சாப்பிட்றது, கரெக்டான டைமுக்கு சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு இதே ரொட்டீனா வச்சுக்கிட்டு இப்ப கேன்சரை விரட்டி அடிச்சிருக்காங்கன்னா அவர் பேசுற அந்த வீடியோ வந்து பயங்கர வைரலாயிருக்கு.
ம்.
நிறைய பேருக்கு நம்பிக்கை அளிக்கும் வகையாகவும் இருக்கு.
ம். ஆமா, கண்டிப்பா ஒரு பாசிட்டிவிட்டி தர ஒரு வீடியோவா இருக்குது அது. இன்னொரு விஷயம் வந்து கேரளால ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் வந்திருக்கு. புனலூர் அரசு பள்ளியில ஒரு விஷயத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. நோவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு Humonid Teacher, அதாவது ரோபோ வந்து டீச்சர் மாரி சாரிலாம் கட்டி ஒரு ரோபோ கொண்டு வந்து அங்க நிக்க வச்சிருக்காங்க. அந்த ரோபோ கிட்ட அங்க உள்ள பசங்கள்லாம் வந்து நிறைய கேள்விகள் கேட்கறாங்க. அந்த எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லுது அந்த ரோபோ. ஸோ அந்த டீச்சரோட ரொம்ப அந்யோன்யமா பழகுறாங்களாம் அங்க உள்ள பசங்க. இது எதுக்காக நாங்க கொண்டு வந்திருக்கோம்னு அங்க சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி கம்யூனிகேஷன் ஸ்கில்ல வந்து அதிகரிக்கணும், நிறைய கேள்வி கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக. எந்த கேள்வி பாட புத்தகத்துல இருந்து கேட்டாலும் அந்த ரோபோ வந்து மலையாளத்துல கேட்டாலும் இங்கிலீஷ்ல கேட்டாலும் பதில் சொல்லும் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாம் ஃபீட் பண்ணியிருக்காங்களாம் டெக்ஸ்ட் புக்ஸ் எல்லாமே அந்த ரோபோக்கு. ஸோ இது வந்து அங்க குழந்தைங்களாம் உற்சாகமா படிக்கிறாங்க.
சூப்பர்.
ம்.
முதல்ல எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் இந்த ஏஐ இந்த ரோபோங்கிறது நுழைஞ்சுக்கிட்டே இருக்கு.
ம்.
ரொம்ப அசுர வேகமா அந்த வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டே இருக்கு. நிச்சயம் அப்டேட் ஆகிக்கணும் நம்ம, இல்லாட்டி காணாம போயிடுவோம்.
ம்.
இதுதான் அப்டேட் பண்ணணும்னு பேசணும்ல, அடுத்து பாரு அப்டேட்டு. எல்லாத்துக்கும் என்கிட்டயே பதில் தெரியலையே, நீ என்னதான்டா படிச்சேன்னு கூகுள் கேக்குது அவளை பார்த்து.
புயல் வேகத்துல போய்கிட்டு இருக்கேன், குறுக்க கிராம்பு ஏலக்காய் எதுவும் வந்துடாம பாத்துக்க ஆண்டவான்னு பிரியாணி சாப்பிடும் போது சொல்றாங்க.
அப்புறம் அப்புறம் என்று இல்லாமல் இப்போதே என்று தொடங்கினால் மட்டுமே
இலக்கை அடைய முடியும்.
காங்கிரஸுக்கு பொருந்தும் அது. 2026ஆம் ஆண்டு நாங்கள் செய்ய போவதுதான் சம்பவம் சீமான்.
கடந்த 14 வருஷமா தேர்தல்ல மக்கள் உங்க கட்சிக்கு அதைத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க பாஸ்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது டவுட்டே வேணாம். இன்னைக்கு வந்து 2 மாநில சட்டமன்ற தேர்தலில் 2 கட்சி வந்து வென்றெடுத்திருக்காங்க.
எப்பவுமே அப்படிதான் நடக்குது. ஒண்ணு நீங்க, ஒண்ணு நாங்கன்னு.
ஆமா, சரி,
பெரிய மாநிலம் பிஜேபி பக்கம் போயிருக்குல்ல.
1:1 தான் இருந்தா கூட 288பா.
ம்.
இங்க வந்து 88 தானே,
ம். ஆமா. 81.
81 தானே. சரி, அதனால மகாராஷ்டிரா ஜெயிச்சதுனால மோடிக்கும், இந்த சைடு ஜார்க்கண்ட்ல ஜெயிச்சதுனால ராகுல் காந்திக்கும் வந்து கொடுத்துடலாம். அங்க ஆட்சி
நியாயமா ஹேமந்த் சோரனுக்கு தானே கொடுக்கணும். சரி, ஓகே.
கூட்டணியில் இருந்திருக்காங்க ராகுல் காந்தி. இது வந்து எல்லாரும் எப்படி பார்ப்பாங்கன்னா நேஷனல் வைடு தான் பார்ப்பாங்க, யாருக்கிட்ட இருக்கு அப்படிங்கிறது.
ஓகே. ம்.
அதனால அப்படி ஒரு டெக்னிக்கலா கேட்டா என்ன பண்றது,
ஆனா நீங்க பாருங்களேன், அங்க கூட 17 சீட்டு கிட்ட லீடிங்ல இருக்காங்க. அங்க கம்மியா தான் போட்டிட்டாங்க ஜார்க்கண்ட்ல. இங்கேயும் 19 தான் இருக்காங்க. என்ன நிலைமையில இருக்கு பாருங்க காங்கிரஸ்.
எதுக்கு இவ்வளவு அடம் பிடிச்சி காங்கிரஸ் கேக்குறாங்கன்னு எனக்கு புரியவே மாட்டேங்குது.
ம்.
எல்லா இடங்களையும் நாங்க வெயிட்டுங்கிறாங்க, தேசிய கட்சியா இருக்காங்க, அப்புறம் எதிர்கட்சியா தான் ஆயிட்டோங்க நாங்க, அப்படியே ஃபுல்லா கேக்குறது.
அப்படின்னு சொல்லி. ம்.
ஜெயிக்கிறது ஏதாவது பார்த்தா கம்மியாகிடுது, கம்மியாக கேட்டுட்டு ஜெயிக்கிற கட்சியாக விட்டு கொடுத்து போனால அதையும் பண்ண மாட்டேங்கிறாங்க அவங்க.
ம்.
இன்கேஸ் உத்தவ் தாக்கரே சிஎம் அறிவிச்சிருந்தா கூட இன்னும் நிறைய வந்துருங்கிறாங்க.
ம்.
சரி, ஓகே, இது யாரு ஜெயிச்சாலும் மக்கள் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க.
சரி, இதுக்கப்புறம் அவங்க பாடம் கத்துக்கிட்டு என்ன பண்றாங்கன்னு பாப்போம். ம்.
சரி, யார் ஆட்சி இருந்தாலும் நாங்க வந்து எங்க ஆட்சியில சொர்க்கமா இருக்கும்லாம் சொல்லுவாங்கல்ல, அதனால சொர்க்க வாசல்னு வந்து விருதை கொடுத்துடலாம் மோடிக்கும் ராகுல் காந்திக்கும்.
ம். சொல்லுவாங்க, அதெல்லாம் செய்வாங்களா?
சரி, ஓகே.
அப்படிதானே சொல்லி நம்ப வச்சுக்கிட்டு இருக்கோம்.
அந்த ஒரு நம்பிக்கையில சொர்க்கவாசல்ங்கிற விருதை கொடுப்போம். ம்.
நன்றி. அடுத்த IPS special show இருக்கு, பாருங்க.
பாருங்க.
Holidays அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.